ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து series board test lamp 2 in 1 எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது எப்படி நம்ம வந்து கனெக்ஷன் ஒயர் லைன் எப்படி தரணும்னு பார்க்கலாம். இன்றைக்கி
வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள்.
இந்த ஒயர் வந்து ரெண்டு ஒயர் எடுத்துக்கோங்க, பிளாக்கு ரெட்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தை ரெட்டாக மடிச்சிக்குங்க. மடிச்சுட்டு இந்த ரெண்டு ஒயர் மொத்தமாகவே அப்படியே ரெண்டாக மடித்து இந்த ஹோல்ட்ரு இந்த பேக் சைடு விட்டுக்குங்க. விட்டுட்டு எதனா ஒரு ஒயர் தான் கட் பண்ணணும், ரெண்டு ஒயரை கட் பண்ணக்கூடாது. ரெண்டு ஒயரை கட் பண்ணி ஹோல்டரில் கொடுத்துட போகிறீங்க. எதனா ஒரு ஒயர், ரெட்டோ பிளாக்கோ எதனா ஒரு ஒயர் கட் பண்ணுங்கள். நல்லா பாருங்கள், சென்டராக கட் பண்ணிங்க. கட் பண்ணிட்டு அதை சீவி ஹோல்டரில் வந்து கொடுத்துங்க. இது ரெண்டுத்தையும் கொடுத்துங்க. பிளாக் வந்து கொடுக்காதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க. இந்த சீரியஸ் போர்டு வந்து நீங்கள் வந்து ஃபேனு காயில் போயிடுச்சான்னு செக் பண்ணலாம், மோட்ரு செக் பண்ணலாம், கைட்டி வச்சுட்டு மிக்சி, கிரைண்டர், வேறு எதனா லைட்டு, டியூப் லைட்டு அது மாதிரிலாம் செக் பண்ணோன்னா இந்த சீரியஸ் போர்டு வந்து தேவைப்படும். டெஸ்ட் லேம்ப் வந்து எர்த்து செக் பண்ணுறது, நியூட்ரல் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறது. இப்போ சில போர்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரல் ரிட்டர்ன் ஆகும், கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில இடத்துல வந்து எர்த்து இல்லாமல் இருக்கும், ஷாக் அடிக்கும். அந்த டைமில் வந்து நம்ம அந்த டெஸ்ட் லேம்ப்பாக வந்து யூஸ் பண்ணி செக் பண்ணலாம். நீங்கள் டெஸ்ட் லேம்ப்பு, இந்த சீரியஸ் போர்டு, இந்த ரெண்டுமே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது எப்பவுமே இது பயன்படும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், எல்லா ஃபால்ட்டெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஹோல்ட்ரு போட்டாச்சுங்களா, அதில் பல்பு மாட்டிங்க. பல்பு மாட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒயரு பின்னாடி பக்கம் ரெண்டு ஒயர் இருக்குங்களே, ரெண்டு சைடு தனித்தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. டேப் வச்சு தனித்தனியாக வச்சுங்க. ரெண்டு சைடு தனித்தனியாக இருக்குங்களே, அதில் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒயரை ஸ்லீவ் பண்ணி ஃப்ளக்கில் போட்டுங்க. ரெண்டு பக்கமும் சீவிங்க. டெஸ்டரில் செக் பண்ணுறதுடைய டெஸ்ட் லேம்பில் செக் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ஃபால்ட்டு சீக்கிரமாக கண்டுபிடிச்சிடலாம். இதுமாதிரி 2 பின்னு டாப் எடுத்துக்குங்க. டாப் எடுத்து இதில் வந்து ஒயர் கனெக்ஷன் வந்து கரெக்டாக ஒயர் வந்து எப்போவுமே வந்து மடித்து அது உள்ள கரெக்டாக டைட்டாக குத்து ஹோல்ஸ் உள்ள போட்டு கரெக்டாக டைட் பண்ணிங்க. இந்த மாதிரி பிளாக் ஒயரு எடுத்து டைட் பண்ணிங்க. ஒரு பக்கம் இருக்கிற ரெண்டு சைடில் வந்து ரெண்டு பக்கமாக இருந்துச்சுல்ல, அதில் வந்து ஒரு பக்கம் இருக்கிறது மட்டும் இந்த ஒரு ஒயரு ஒரு சைடு கொடுத்துட்டு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிங்க. ஒரு பிளாக்கு ஒரு ரெட்டு நீங்கள் கொடுக்குறப்போ ஒரு பிளாக்கு ஒரு ரெட்டு அந்த ஃப்ளக்கில் கொடுத்துக்குங்க. இன்னொரு பிளாக்கு இன்னொரு ரெட்டு வந்து சீரிஸ் போர்டாக யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், எரியல பாருங்கள், சுவிட்சு போட்டால் எரியும் பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் சீரிஸ் எதனா வச்சு ஃபேனோ இல்லை கிரைண்டரோ மிக்ஸி வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், செக் பண்ணிக்கலாம். இது சீரிஸ் போர்டுக்கு இது யூஸ் பண்ணலாம். ஒரு ஃப்ளக்கில் போட்டு, சாதாரண வீட்டில் ஒரு ஃப்ளக்கில் போட்டு அந்த ரெண்டு ஒயரை எடுத்து நீங்கள் வந்து எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் எடுத்து நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து டெஸ்ட் லேம்பாக, இது வந்து டெஸ்ட் லேம்பாக யூஸ் பண்ணோன்னா ஒரு சைடு ஒயர் வந்து என்ன பண்ணணும், டம்மி பண்ணணும். ஸோ ரெண்டுத்தையும் க்ளோஸ் பண்ணி ரெண்டுத்தையும் முறுக்கி விட்டு ஒரு சைடு மட்டும் வச்சா தான் டெஸ்ட் லேம்ப் டைரெக்டாக லைன் போகும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ப்ளக்கு 2 பின் டாப் இருக்குல்ல, அது போல் வந்து ஃபீமேல் ஒன்று வாங்கிக்கோங்க. அதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் ஒயர் போட்டு ரெண்டுத்துலேயுமே ஒரு சின்ன ஒயர் துண்டு ஒயர் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த ஃபீமேலில் ரெண்டு இருக்குங்கள, அது ரெண்டுத்துலேயுமே வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த ஒரே ஒயரை ஜாயின் பண்ணுறேங்க. நம்ம ஒயரை கட் பண்ணி அந்த ஃப்ளக்லேருந்து அப்பப்போ பிடிங்கி பிடிங்கி கட் பண்ண முடியாது, கட் பண்ணி கட் பண்ணி போட முடியாதுங்களே. அதனால் வந்து இதை நீங்கள் இதை வந்து பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் டெஸ்ட் லேம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சீரிஸ் போர்டாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், சீரிஸ் லேம்பாகவும். இந்த ஒயர் வந்து ஒரு சைடு டபுளாக மடிக்கிறீங்களா, இப்போ வந்து ஒரு சைடு வந்து பிளாக் ரெட்டு, இன்னொரு சைடு பிளாக் ரெட்டு வரும். நீங்கள் அப்படி கூட கொடுத்துக்கலாம். இதில் நான் என்ன பண்ணிட்டுக்கிறேன்னா, பிளாக்கை வந்து ஒரு சைட்லேருந்து எடுத்துகிட்டு ரெட்டு வந்து ஒரு சைடுலேருந்து எடுத்து கொடுத்துட்டேன். ஆனால் நீங்கள் வந்து ஒரே பக்கமாக கொடுத்துங்க. அது எப்படி கொடுத்தாலும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் அந்த இடத்துல வந்து பிளாக் ரெட்டு மட்டும் ஒரு ஒரு சைடு வந்துடணும், ஒரு டாப்பில் கொடுத்துங்க. செட் செட்டாக பிரிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இது வந்து ஜாயிண்ட்டு. இப்போ வந்து ஜாயின் பண்ணுற மாரி ஒயர் ஜாயின் பண்ணுற மாரி ஆகிடும். நீங்கள் என்ன பண்ணலான்னா, இது எடுத்து அந்த மேலில் ஃப்ளக்கு அதில் வந்து ப்ளக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து டெஸ்ட் லேம்பாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அடுத்து இதில் போட்டோமா டம்மி ஆகிடும், ஒயர் வந்து போயிட்டு ரிட்டர்ன் ஆகிடும். நம்ம வந்து வெட்டி திருப்பி முறுக்கிட்டு டெஸ்ட் லேம்பாக யூஸ் பண்ண தேவையில்ல. இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா அது எப்பவும் போல் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு டெஸ்ட் லேம்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த போர்டில் வந்து எர்த்து இருக்கா இல்லையா நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நீங்கள் வந்து ஒயர் கனெக்ஷன் வந்து ஒரே சைடாக கொடுத்துங்க. ஒரு பிளாக் ரெட்டு, இந்த சைடு ஒரு பிளாக் ரெட்டு, ரெண்டாக மடிக்கிறனால அது ஒரே சைடாக வந்து டாப் வந்து கொடுத்துங்க. இந்த லைட் வந்து சரியாக தெரியல. இப்போ பாருங்கள், ஈஸியாக இருக்கும் பாருங்கள், தெரியுதுங்களா? டெஸ்ட் லேம்ப், இது வந்து டெஸ்ட் லேம்பாக யூஸ் பண்ணிக்கலாம். எதனா ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு, வீட்டில் நியூட்ரல் இருக்கா எர்த்து இருக்கா அப்படி இல்லைனா அப்படின்றதுக்காக கண்டுபிடிக்கிறது. இங்கே பாருங்கள், நியூட்ரல் இருக்கான்னு செக் பண்ணுறோம், நியூட்ரல் இருக்குது. எர்த்து இருக்கான்னு செக் பண்ணுறோம், எர்த்தும் இருக்குது. இதுக்காக நீங்கள் வந்து டெஸ்ட் லேம்பாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், போர்ட்லேயும் வச்சு செக் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம் நியூட்ரல் இருக்கா இல்லையான்ட்டு. இங்கே பாருங்கள், ஒயர் தனித்தனியாக எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், தனித்தனியாக பிரிச்சுட்டேன். நல்லா பார்த்துங்க. ஒரு சைடு வந்து ரெண்டாக மடிச்சிங்களா, அதில் வந்து ஒரு சைடு பிளாக் ரெட்டு வந்து அந்த ப்ளக்கு போட்டுங்க, ஒரு சைடு பிளாக் ரெட்டு வந்து ஸ்லீவ் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், அதை ப்ளக் பண்ணதில் வந்து ப்ளக் பண்ணிட்டு இது வந்து டெஸ்ட் லேம்பாக யூஸ் பண்ணிக்கலாம். எர்த்து நியூட்ரலு செக் பண்ணிக்கலாம். Test lamp, டெஸ்ட் லேம்ப்னால் வீட்டில் நியூட்ரல் வருதா இல்லை எர்த்து வரலையா, நியூட்ரல் ரிட்டர்ன் ஆச்சுன்னா எர்த்து வராமல் இருந்துச்சுன்னா நம்ம வச்சு செக் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஃப்ளக்கை நீங்கள் அந்த ஃபீமேலை பிடிங்கிட்டு ரெண்டு ஒயர் தனியாக எடுத்திங்கன்னா இது வந்து மிக்சி கிரைண்டர் வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மிக்சி, கிரைண்டரு, ஃபேனு, வேறு எந்த பொருளாக இருந்தாலும் வச்சு செக் பண்ணிக்கலாம். சீரிஸ் போர்டாக நீங்கள் என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒயர் வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக பிரித்து, ரெண்டு ரெண்டாக இருக்கிறது வந்து செட் செட்டாக பிரித்து வச்சுங்க. பிரித்து வச்சுன்னு இந்த மாதிரி தனித்தனியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்காங்க. பாருங்கள், கீழே தனியாக விட்டுக்கலாம், பல்பையும் தனியாக விட்டுக்கலாம். உங்களுக்கு வீடியோ தெரியாதுன்றதுக்கோசம் நான் வந்து கையில் பிடிச்சிட்ருக்கேன். பாருங்கள், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் உங்களுக்கு.
இது வந்து நீங்கள் எல்லாருமே வச்சுருந்தீங்கன்னா எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.